நான் சமீபத்திலே ஒரு சகோதரனை சந்தித்தேன். அப்போ அந்த சகோதரனை சந்திக்கும் போது அவருடைய தாயாரும் சேர்ந்து வந்திருந்தாங்க. அப்போ அந்த சகோதரனுக்காக அந்த தாயார் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். அவருக்கு கிட்டத்தட்ட 42 வயதாகிறது. அந்த 42 வயது வரைக்கும் அவர் திருமணம் ஆகலை. அப்போ அந்த 42வது வயது வரும்போது தான் அவருக்கே இப்போ அவங்க அம்மா ரொம்ப பலவீனப்பட்டாங்க. அவங்களால சமைச்சு கொடுக்க முடியல, அவங்களால இவரை பராமரிக்க முடியல. அதனால இவனுக்கு இப்போ ஏதோ ஒரு துணை இந்த மகனுக்கு தேவைப்படுகிறது. அதனால இப்போ கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். ஆனா ரொம்ப லேட்டா ஆண்டவரா சில காரியத்தை தாமதம் பண்ணுனா நம்ம பயப்பட வேண்டாம், கர்த்தர் செய்வாரு. ஆனா நம்மளா அந்த மிஸ்டேக்கை பண்ணிடக்கூடாது. அவர் என்ன பண்ணாருன்னா, அவங்க அம்மா கதறாங்க, பாஸ்டர் இவன்ட்டு அவ்வளோ தூரம் சொன்னேன், எத்தனையோ பிள்ளைங்க இவனுக்கு திருமணம் பண்ணி வந்துருச்சு, ஆனா ஒவ்வொன்றுக்கும் பிடிவாதமா இருப்பான். என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீயும் அப்பாவும் ஒன்னா இருக்கிறீங்களா, நீயும் அப்பாவும் சமாதானமா இருக்கிறீங்களா, ரெண்டு பேரும் சண்டை போட்டு தானே இருக்கிறீங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம். அப்ப இவருடைய தாயார் எவ்வளவோ அவனுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இல்ல பயங்கரமான பிடிவாதம். ஒவ்வொரு பொண்ணு வரும்போதும் ஏதாவது ஒன்றை சொல்லி அதை தடுத்து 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 அப்படி நிறுத்துறது. இப்போ கடைசியில பாத்தீங்கன்னா இப்போ அவர் ரொம்ப வாஞ்சிக்கிறார். இப்போ அவருக்கு தகுந்த மாதிரி அவரை செலக்ட் பண்ணவே முடியல. அவர் ரொம்ப கஷ்டமா இருக்குது. பாஸ்டர் நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், நான் பிடிவாதமா இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் ரொம்ப தொலைச்சிட்டேன், இன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு. வாலிப தங்கச்சிகளும் தம்பிகளும் அப்படிதான், ஏதோ ஒன்றை மனசுக்குள்ள வச்சுட்டு, யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையை மனசுக்குள்ள வச்சுட்டு, தயவு செய்து நீ பிடிவாதமா இருக்காத தங்கச்சி, தம்பி நீ பிடிவாதமா இருக்காத, நான் தயவு ஆண்டவர் உனக்கு இரக்கம் செய்யவே முடியாது. ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் இந்த விட்டு கொடுத்தல் என்கிறத ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கிறாரு. நம்ம எல்லாருக்குள்ளேயும் வேணும். விட்டு கொடுத்தல் என்கிறது ஒரு மிகப்பெரிய அபிஷேகம். ஆமென் சொல்லுங்கள்.